மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, doctor மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ்ன்னு சொல்லி எல்லாராலும் அன்பு அழைக்க அழைக்கப்படுபவர், பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் தான். அவரை பற்றி தான், அவர் வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவர் பேர் ramadoss. villupuram கீழச்சிவரின்ற ஒரு கிராமத்தில் பிறக்கிறாரு. அவர் இயற்பெயர் வந்து ramadoss. அவங்க அப்பா பேர் சஞ்சீராவ் கவுண்டர் சஞ்சீராவ் கவுண்டர் அண்ட் அவங்க அம்மா பேர் நவநீத அம்மாள். இவருக்கு மூன்று சகோதரர்கள், ஒரு சகோதரி. doctor ramadoss அவர்கள் வந்து சிறு வயதிலேருந்து நல்லா படிக்கக்கூடியவர், நல்லா கல்வியில் ஈடுபாடு கொண்டவர். கல்வியில் முக்கியத்துவம் வந்தனால அப்பயே அவர் படித்து ஒரு doctor ப doctor படிக்கணுன்ற பேரில் ஆய சென்னை மருத்துவக் கல்லூரியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் ஜாயின் பண்ணுறாரு. அறுபத்தஞ்சு வரைக்கும் சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவக் கல்லூரி பயின்று எம்பிபிஎஸ் பட்டம் வாங்குறாரு. ஸோ அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பிறந்த villupuram மாவட்டம் thindivanam இருக்கிற thindivanam அரசு thindivanam மருத்துவமனையில் வந்து மூன்று வருடம் அரசு மருத்துவமனையில் மூன்று வருடம் பணிபுரிகிறாரு. அறுபத்தஞ்சிலிருந்து மூன்று வருடம் பணிபுரிகிறாரு. ஸோ அங்கே வந்து அவங்க மக்களுக்கு இவர் வந்து vaniyar சங்க vaniyar vaniyar சங்கத்தை நிறுவனர் முக்கியமான ஒருவர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து vaniyar சங்கம் நிறுவனார். ஏன்னா அவர் vaniyar மக்கள் வந்து அவங்க ப அவங்களுக்கு ஒரு அரசியல்லையும் சரி கல்வியிலையும் முக்கியத்துவம் கிடைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். அது அதோட இயக்கமாக தொடங்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் vaniyar சங்கம் தொ தொடங்குறாரு. அந்த vaniyar சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுகிறது. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறி இன்ன வரைக்கும் தொடர்ந்து கண்டினியூஸாக வந்து அவங்க சமூக மக்களுக்காகவும் சரி, மற்ற சமூக மக்கள் பொ பொதுவாக tamil மக்களுக்கும் சரி சேர்ந்து தான் போராடி கொண்டு இருக்கிறாரு ஐயா. அவங்க அவங்க vaniyar மக்களால் செல்லமா செல்லமாக கூப்பிட்ற பேர் பேர் வந்து என்னன்னா ஐயா ramadoss. ஐயான்னு சொல்லி அவங்கள வந்து வளர்ப்பா எல்லாருமே அவங்கள வந்து ஐயா ராமதாஸ்ன்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அவருக்கு வந்து இவர் வந்து சரஸ்வதி என்ற ஒரு ஒரு பெண்மணியை மணமுடித்திருக்காரு. இவருக்கு இவங்களுக்கு வந்து மூணு குழந்தைகள், ஸ்ரீகாந்தி, கவிதா, anbumani. இதில் anbumani உங்களுக்கு எல்லாமே தெரியும். anbumani ramadoss அவர் முன்னாள் மத்திய மகா சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இப்போ அவர் வந்து பார்லிமெண்ட் எம்பியாக இருக்காரு, anbumani ராமதாஸ்ன்றவர். இவர்கள் இவர் வந்து என்னன்னா ramadoss அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, கடந்த ஒரு முப்பத்தி நாலு வருடங்களாக மதுவிலக்குக்காக போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் மதுவிலக்குக்காக போராடுற கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுன்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் முப்பத்தி நாலு வருடங்கள் போய் போராடி கொண்டிருக்கிறார் மதுவிலக்குக்காக. அது மட்டும் இல்லாமல் இவங்களே வந்து மா ஐயாவே வந்து இவர் வந்து தனியாக ஒரு ஒரு பட்ஜெட் போடுவாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. அதே மாதிரி பட்ஜெட்டில் எந்த குறைகள் இருந்தாலுமே அதை வந்து கருத்து தெரிவிப்பார் இவர். என்னென்ன குறைகள்லாம் இருக்குது, என்னென்ன திட்டங்கள்லாம் இது பண்ணலாம்னு சொல்லி இவங்களே ஒரு பட்ஜெட் போட்டு அது பொதுமக்களுக்கு வெளியிடுவாங்க. tamil பேர்பலகைகள் வந்து எல்லா கடையிலையும் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே tamil பாதுகாப்பு இயக்கம்னு சொல்லி ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. அது போக tamil வளர்ச்சிக்கு வந்து பொங்கு tamil அற அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு கட்டளை நிறுவுறாரு, அறக்கட்டளை நிறுவுறாரு. அதே மாதிரி ப பசுமை தாயகம்னு சொல்லிட்டு இன்னொரு இயக்கமும் தொடங்குறாரு. நம்ம doctor ஐயா ராமதாஸோட வாழ்க்கை வரலாறு இது போக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, ஐயா ராமதாஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா வேறு எதுவும் நான் விட்டுருந்தேன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அவரை பற்றி வேறு இது தெரியப்படுத்தணும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மாதிரி சொல்லுங்கள். வேறு பிரபலங்களை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அவரை பற்றி பேசுகிறோம். இதுதான் அவரோட வழக்கம். மீண்டும் ஒரு பிரபலத்தோட வரலாறை மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் பிரபு. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you.